வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக், அமித்ஷா மற்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடையேயான மீட்டிங் இருக்குல்ல, அதுதான் டிஎன் பாலிடிக்ஸ்ல டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. மிக முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா, அங்க டெல்லியில அமித்ஷா இபிஎஸ் மீட்டிங் நடந்துட்டு இருந்த அதே நேரத்துல இங்க சென்னையில பாத்தீங்கன்னா என்டிஏ இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்துச்சு. என்டிஏ தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு. அடுத்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் கலந்துக்கிட்டாரு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியுடைய தலைவர் டிடிவி தினகரன் கலந்துக்கிட்டாரு. பாமக சார்பாக வழக்கறிஞர் பாலு இருக்காரு பாத்தீங்களா, அவர் கலந்துக்கிட்டாரு. அப்ப டெல்லியில இபிஎஸ் மற்றும் அமித்ஷா மீட்டிங் நடந்துட்டு இருந்த அதே நேரத்துல சென்னையில என்டிஏ தலைவர்கள் பங்கு பெற்ற ஒரு நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இதுல இருந்து என்ன கிளியர் ஆகுது தெரியுமா? இப்ப இருக்கக்கூடிய என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. புதுசா அதிமுக என்டிஏக்குள்ள வராங்க அப்படிங்கிறதுக்காக டிடிவி தினகரனை என்டிஏ புறக்கணிக்காது, ஓபிஎஸ் என்டிஏ புறக்கணிக்காது அப்படிங்கிறது தெல்ல தெளிவா நிரூபணமாகுது. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில டிடிவி தினகரன் அவர்கள் அண்ணாமலைக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? எதிரிகளுக்கு மட்டும்தான் அண்ணாமலை வந்து நெருப்பு, தீ நெருப்பு, ஆனா மக்களுக்கும் நண்பர்களுக்கும் அவர் அகல் விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் அண்ணாமலை அவர்களுக்கு புகழாரம் சூட்டியிருக்காரு. அப்ப இதுல இருந்து என்டிஏ ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க. அதுல பாமக மட்டும் ஆசிலேஷன், எந்த பக்கத்து போவாங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனா டிடிவி தினகரன் ஓபிஎஸ் எல்லாம் பாஜகவை நம்புறாங்க, அண்ணாமலையை நம்புறாங்க அப்படிங்கிறது உறுதியாகுது. ரெண்டாவது. மூணாவது விஷயம் என்ன? அதிமுக கிட்ட ஒன்றிணைந்த அதிமுக அப்படிங்கிறத பாஜக வலியுறுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. பிரிஞ்சவங்களாம் ஒண்ணு சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்த சான்ஸ் இருக்கு. அதுக்கு இபிஎஸ் ஒத்துக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா என்டிஏக்குள்ள யாரு வரணும் யாரு வரக்கூடாது அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய அதிகாரம் அதிமுகக்கு இந்த வாட்டி கிடையாது. நீங்க போன தேர்தல்லாம் பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி இருக்கும்போது என்டிஏக்குள்ள யாரு வரணும் யாரு வரக்கூடாது அப்படிங்கிறத அதிமுக தான் தீர்மானிச்சாங்க. டிடிவி தினகரன் வரவே கூடாது, ஓபிஎஸ் வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இனி அப்படி சொல்ல முடியாது. என்டிஏக்குள்ள யாரு வரணும் யாரு வரக்கூடாது தமிழகத்துல அப்படிங்கிறத பாஜகவுடைய மேலிடம் தான் முடிவெடுப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி முடிவெடுக்க முடியாது. இப்ப டிடிவி வரது எடப்பாடிக்கு பிடிக்கல அப்படின்னா எடப்பாடி கூட்டணியை விட்டு விலகிக்கலாம், என்டிஏ விட்டு விலகிக்கலாம். இது மாதிரியான ஒரு டீல் தான் போடப்பட்டிருக்கும். அப்ப பரவாயில்ல, என்டிஏக்குள்ள யார் இருந்தாலும் இல்லைனாலும் பரவாயில்ல, அதிமுக வர நாங்க விரும்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சொல்லுவாங்க. இது மூணாவது. நாலாவது என்ன தெரியுமா? தொகுதி பங்கீடு. இவ்வளவு தொகுதி தான் கொடுப்போம், இதுக்கு மேல கொடுக்க முடியாது, நாங்க கொடுக்கிற தொகுதியில தான் போட்டியிடணும் அப்படிங்கிற ஒரு சூழல்லாம் இந்த வாட்டி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுக போன வாட்டி அப்படி பண்ணாங்க. இங்க சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதி இருக்கு பாத்தீங்களா, அந்த தொகுதியில போட்டியிடுவதற்கு பாஜக தான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த தொகுதியை பாத்தீங்கன்னா அதிமுக யாருக்கு தெரியுமா கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமகவுக்கு கொடுத்தாங்க. அந்த தொகுதிக்கும் பாமகவுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா களப்பணியாற்றிய தேர்தல் வேலை பார்த்த பாஜகவை விட்டுட்டு பாமகவுக்கு ஒதுக்குனாங்க அதிமுக. இது மாதிரியான விஷயம்லாம் இந்த வாட்டி நடப்பதற்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இந்த தொகுதி பங்கீடு அப்படிங்கிறதெல்லாம் அதுல பாஜக பாத்தீங்கன்னா பார்கெயின் பண்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க அடிச்சு பேசுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாதிரியான நிலைமையில இன்னைக்கு பாஜக கிடையாது தமிழகத்தில். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய வலிமையான எதிர்கட்சியாக பாஜகவை தான் பொதுமக்கள் வந்து பார்க்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை போராட்டம் மூலமாகவும் ஆர்ப்பாட்டங்கள் மூலமாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கான கட்சியாக தமிழகத்தில் பாஜகவை வளர்த்து வந்து இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சிங்கிள் டிஜிட் பார்ட்டியெல்லாம் கிடையாது இன்னைக்கு bjp. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல டபுள் டிஜிட் ஓட் ஷேரை வாங்கி காமிச்சிருக்காரு. அதனால இத்தனை தொகுதி கொடுங்க அத்தனை தொகுதி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு bjp அதிமுக கிட்ட கெஞ்ச மாட்டாங்க, கேட்டு பெறுவாங்க. இவ்வளவு தொகுதி எங்களுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு கேட்டு பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. ஓகே, அது மட்டும் இல்லாம இந்த சீட் ஷேரிங்கை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்புப்படி அதிமுகவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னா என்டிஏவுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பிரிப்பதற்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கு. இப்போ இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு தொகுதி அதிமுக போட்டிடுறாங்க அப்படின்னா நூத்தி பதினேழு தொகுதியை வந்து நீங்க என்டிஏவுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற இந்த டீலிங் தான் சைன் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் அப்படிங்கிறதுல திட்டவட்டமா இருக்காங்க. அதிகாரத்துல கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு கண்டிப்பா இருக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ ஜெயிச்சிச்சு அப்படின்னா என்டிஏல இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாத்துக்கும் அதிகாரத்துல பங்கு இருக்கணும். எல்லா கட்சிகளை சேர்ந்தவர்களும் மினிஸ்ட்ரியில வந்து இருப்பாங்க. ஸோ இது மாதிரியான பேச்சுவார்த்தை தான் நடக்கும். முக்கியமா அதிமுகவோடு பாஜக கூட்டணி அமைப்பது தனிப்பட்ட வகையில பாஜகவுக்கு தான் சிக்கல். ஏன்னா இப்போதைக்கு அதிமுக ரொம்ப பலவீனமா இருக்கு. நீங்க பாஜக அதிமுக ஒன்றாக சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்துட்டாங்கன்னா இப்ப கம்மியா இருக்கக்கூடிய அதிமுகவுக்கு மறுபடியும் உயிர் கொடுக்கிற மாதிரி அது தனிப்பட்ட வகையில bjp கட்சிக்கு தான் வந்து சிக்கலை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல திமுகவா பாஜகவா அப்படிங்கிற இந்த மோதல் தான் போயிட்டு இருக்கு. அப்ப அதிமுகவுக்கு மறுபடியும் அதிகாரத்தை கொடுப்பதன் வாயிலாக மறுபடியும் அதிமுகவா திமுகவா அப்படின்னு களம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இவ்வளவு ரிஸ்க் இருந்தும் ஏன் வந்து சம்மதிக்கிறாங்க தெரியுமா? ஏன்னா கண்ட்ரி ஃபர்ஸ்ட் பார்ட்டி செகண்ட் அப்படிங்கிறது bjp உடைய கொள்கை. திமுக ஆட்சியில ரொம்ப மோசமான ஒரு ஆட்சி வந்து நடந்துருக்கு. திமுக ஆட்சி மக்கள் பயங்கரமா பாதிக்கிற பாதிக்கப்படுறாங்க. அப்ப மக்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல தான் கண்ட்ரி ஃபர்ஸ்ட் அப்படிங்கிற அந்த கான்செப்ட்ல தான் சரி கூட குறைச்சி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவோடு ஓகே கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுல பாஜக வந்து நினைக்கிறாங்க. இந்த எண்ணம் இபிஎஸ்க்கும் இருக்கணும். இபிஎஸ்க்கும் இந்த எண்ணம் இருந்தாதான் என்னாலும் பரவாயில்ல, கூட குறைச்சி எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, திமுகவை வீழ்த்தணும் அப்படிங்கிற இந்த எண்ணம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இருந்தால் மட்டும்தான் இந்த கூட்டணி வந்து சைன் ஆகும். பாஜக நினைச்சு அதிமுக நான் தான் பெரிய ஆளு அப்படின்னு நினைச்சா இந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறதா என்னுடைய பார்வை. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சென்னை கமிஷனர் அருண் பதவியேற்ற பிறகு நாலாவது என்கவுண்டர் இன்னைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. முதல் என்கவுண்டர் யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான திருவேங்கடம். ரெண்டாவது என்கவுண்டர் காக்காத்தோப்பு பாலாஜி. மூணாவது என்கவுண்டர் ரவுடி சீசிங் ராஜா. நாலாவது என்கவுண்டர் இப்போ யார் தெரியுமா? யாருன்னா ஒரே மணி நேரத்தில் சென்னையில் ஏழு இடங்களில் செயின் ஸ்நாச்சிங் நடந்துச்சுல, ரெண்டு பேரை வந்து கைது பண்ணாங்க காவல்துறை. அதுல ஒருத்தர் வந்து ஒருத்தரை வந்து என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. நகையை வந்து மறைச்சு வச்ச இடத்துல போய் அந்த அக்யூஸ்டை கூட்டிட்டு போய் அந்த நகையை வந்து மீட்பதற்காக காவல்துறை கூட்டிட்டு போகும்போது அந்த குற்றவாளி என்ன பண்ணியிருக்கான்னா அந்த தப்பிச்சு ஓட போலீஸை வந்து தாக்கிட்டு தப்பிச்சு ஓட வந்து முயற்சி பண்ணியதாகவும் அதன் காரணமாக என்கவுண்டர் பண்ணதாகவும் காவல்துறை வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க. திருவேங்கடத்தை என்கவுண்டர் செய்த திருவான்மியூர் இன்ஸ்பெக்டர் முகமது புகாரியே செயின் பறிப்பில் ஈடுபட்ட வட மாநிலத்தை சேர்ந்த ஜாஃபர் குலாம் ஹுசைன் அப்படிங்கிறவனை என்கவுண்டர் வந்து பண்ணியிருக்காரு. பதுக்கி வைத்திருந்த நகைகளை மீட்க கூட்டிட்டு போகும்போது காவல்துறையை தாக்கிட்டு தப்பி ஓட முயன்றதாகவும் அதன் காரணமாக என்கவுண்டர் பண்ணதாகவும் காவல்துறை வந்து விளக்கம் வந்து கொடுத்திருக்காங்க.
இது வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு தமிழக பாலிடிக்ஸ்ல. என்ன இருந்தாலும் என்கவுண்டர் அப்படிங்கிறது ஒரு சொல்யூஷன் கிடையாது. ஒரு இடத்துல என்கவுண்டர் நடக்குது அப்படின்னா அந்த கேஸையே இழுத்து மூடுவதற்கான முடிப்பதற்கான ஒரு முயற்சியாக தான் நம்ம வந்து பார்க்கணும். மனித உரிமை மீறல் வந்து இருக்கு, என்கவுண்டர் பண்ணாம சட்டப்படி ஆக்ஷன் வந்து எடுக்கணும் அப்படிங்கிறதா நிறைய பொதுமக்களுடைய கருத்தா வந்து இருக்கு. என்கவுண்டர்ல சில நேரம் நல்லவர்களும் பாதிக்கப்படலாம். அதனால என்கவுண்டர் பக்கத்து வந்து காவல்துறை போகக்கூடாது. முறைப்படி கைது செய்து சட்டப்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி தரணும். கோர்ட் அப்ரோச் பண்ணி கோர்ட் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கறது மட்டும்தான் சட்டத்தின் ஆட்சியாக இருக்க முடியும் அப்படின்னு பொதுமக்கள் நினைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.